திண்டுக்கல் மாவட்டம், ஒட்டன்சத்திரம் வட்டம், புளியூர்நத்தம் கிராமம், முத்துநாயக்கன்பட்டி. என்னுடைய பேர் சுப்பிரமணி. நான் கிட்டத்தட்ட வந்து முப்பத்தஞ்சு வருஷம் விவசாயம், வெங்காய விவசாயம் மூணு கோடி பண்ணுறேன். நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட வெங்காயம் வாங்கினாக்க ஒரு ஒரு டன்னுக்கு வந்து இத்தனை கிலோன்னு சொல்லி அந்த இது வாங்கி, ஸ்பிரிட் வாங்கி கலந்து அதை விதை நேர்த்தி பண்ணி நட்டு, நட்ட உடனே வந்து ஆக்சி கோல்டு கோல்டு வந்து களைக்கொல்லியாக பயன்படுத்திட்டு பின்னாடி வந்து எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுட்டு மருந்து அப்பப்போ அடிப்பேன். இரு இருபத்தஞ்சாவது நாளில் வெங்காய பயிரில் கருகல் பழுப்பு நிறையா தென்பட்டுச்சு. உடனே மோட்டிவ் கம்பெனியில் மருந்து கொடுத்தாங்க, அடித்தேன். பழுப்பு க கருகல்லாம் நீங்கி நல்லா இருக்குது. இண்டோஃபில் கம்பெனி நீங்களும் வந்து எல்லா விவசாயியும் அதை வாங்கி அடித்து பயன்பெறணும்னு கேட்டுக்கிறேன்.
என் பேர் செல்லமுத்து. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டம் குமாரூர்லேருந்து பேசுகிறேன். நான் பத்து வருஷமாக சின்ன வெங்காய விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வெங்காயம் நடுறப்ப விதை நேர்த்திக்காக ஸ்பிரிண்ட் பவுடர் வாங்கி கலந்து வெங்காயம் நடவு செஞ்சுருந்தேன். அதுக்கு பின்னாடி மூணு நாளில் ஆக்சி கோல்டு களைக்கொல்லி மருந்து அடித்தேன். வெங்காய பயிர் நல்லா இருக்குது. இப்போ முப்பத்தி ரெண்டு நாள் முப்பத்தஞ்சு நாள் ஆகுது. இதுக்கு வந்து தற்போது வந்து இண்டோஃபில் கம்பெனியிலிருந்து மோட்டிவ் மருந்து கொடுத்தாங்க, சாம்பிள் கொடுத்தாங்க, அடித்தோம், நல்லா இருந்துச்சு. இப்போ வெங்காயம் நடவு செஞ்சு முப்பது முப்பத்தி அஞ்சு நாளில் வெங்காய பயிர் லேசாக அழுகல் கருகல் நோய் வந்துச்சு. இண்டோஃபில் கம்பெனியிலிருந்து வந்து சாம்பிள் மருந்து மோட்டிவ்னு கொடுத்தாங்க, அதை வாங்கி அடித்தோம். இப்போ வெங்காய பயிர் நல்லா இருக்குது. அதே வேறு வெங்காய பயிருக்கு வேறு கம்பெனி மருந்து வாங்கி அடித்தோம், அது வந்து கொஞ்சம் பாதிப்படைஞ்சிருக்கு. இந்த மோட்டிவ் மருந்து அடித்த வெங்காய பயிர் நல்லா இருக்குது. அதனால் அனைத்து விவசாயிகளும் வெங்காயம் நடவு செஞ்சவங்க இந்த மோட்டிவ் மருந்தை வாங்கி பயன்படுத்தலாம். இண்டோஃபில் கம்பெனி தரமான மருந்தை கொடுத்துருக்காங்க.
என்னுடைய பேர் மணி. இது மாதிரி திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கோம், விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். இருபது வருஷம் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். வெங்காயம் எப்போ பயிர் பண்ணாலும் நாங்கள் இண்டோஃபில்ல ஸ்ப்ரிண்ட்டு மருந்து கலக்கி தான் எப்போவுமே நட்டுட்ருக்குறோம். அடுத்த நாலு நாளில் ஆக்சி கோல்டு இப்போ மேலே களைக்கொல்லிக்கு ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்கோங்க. இப்போ வந்து இப்போ முப்பது நாளுக்கு அப்புறம் கொஞ்சம் பழுப்பு இந்த மாதிரி இருந்த போது மோட்டிவ்ங்கிற மருந்து டெமோ கொடுத்தாங்க. அந்த மோட்டிவ் மருந்து மற்ற மருந்துகளை விட இது கொஞ்சம் க- நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்குது, நல்லா இருக்குது. மோட்டிவ் மருந்து எல்லோரும் நம்பிக்கையாக வாங்கி யூஸ் பண்ணலாம், நல்ல ரிசல்ட் இருக்குது.
என் பேர் செந்தில்குமார், இடும்பகுடம்பேட்டி, திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட், ஒட்டன்சத்திரம் தாலுகா. ஸ்பிரிண்ட் பவுடர் கலந்து நான் வெங்காயத்தை நட்டேன். பயிர் எந்த பாதிப்பும் இல்லை. வேறு எதோ ஒன்று மூணு நாள் ஆக்சி கோல்டுன்னு அடித்தா நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு முப்பத்தஞ்சு நாளில் கொஞ்சம் கருகள் பழுப்பு இருந்துச்சு. இண்டோஃபில் மோட்டிவ் அடித்ததுனால பயிர் நல்லா இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது எல்லா விவசாயிகளும் அனைத்து விவசாயிகளும் வந்து பயன்படுத்தினா நல்லாயிருக்கும்.
திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டம் காளாஞ்சிப்பட்டி கிராமம். என் பேர் ரெங்கராஜ். இருபது வருஷமாக விவசாயம் ப- பண்ணிகிட்ருக்கிறேன். அது களைக்கொல்லி இது ஸ்பிரிண்ட்டு வந்து விதை நேர்த்தி பண்ணிகிட்ருக்கேன். இது களைக்கொல்லிக்கு வந்து ஆக்சி கோல்டு கொடுத்துருக்குறேன். பயிர் நல்லா இருக்குது சார். ஒரு முப்பது நாளைக்கு முன்னாடி பயிர் லேசாக பழுப்பாக இருந்துச்சு. வந்து இண்டோஃபில் கம்பெனிலேருந்து மோட்டிவ் இண்டோஃபில் ஒரு இது வந்து கொ- இங்கேருந்து கம்பெனிலேருந்து கொடுத்தாங்க. அதை அடித்த பின்னாடி பயிர் நல்லா இருக்குது சார். சார் அடித்தது அடிக்காதது வந்து நல்லா எங்களுக்கே டிஃப்ரெண்ட் தெரியுது. அதனால் இந்த மருந்து மோட்டிவ் வந்து வாங்கி எல்லா விவசாயியும் ப பயன்படுத்த நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் புளியநத்தம் பஞ்சாயத்து, பேர் சக்கரையப்பன். இது ஐம்பது வருஷமாக வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம். இந்த வெங்காயத்துக்கு வந்து ஃப்ரண்டு மருந்து வந்து பவுடர் வந்து கலக்கி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஓரளவுக்கு தெளிவாக இருக்குது. வெங்காயம் நட்டு ஒரு நாலு நாள் அஞ்சு நாளுக்குள்ளே வந்து ஆஸ்கோல் மருந்து வந்து களைக்கொல்லி அடிப்போம். ஓரளவுக்கு தெளிவாக இருக்கும். முப்பது நாளுக்குள்ளங்க இந்த மோட்டிங் ஒரு ஒரு மருந்து கொடுத்தாங்க. ஓரளவுக்கு பரவாயில்ல, தெளிவாக இருக்குது. வேற ஒரு மருந்து கொடுத்துருக்காங்க. அந்த மருந்தில் வந்து கொஞ்சம் கருகளுக்கு நோய்கள் கொஞ்சம் இருக்குதுங்க. இந்த இந்த மருந்து பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா இருக்குது. இந்த மருந்தை வந்து எல்லா விவசாயிகளும் வாங்கி பயன்படுத்த நல்லா தெளி தெளிவாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.